ராஜேந்திரன் நடமாடிய மண்ணை சார்ந்தவர்கள் நாம் என்பது நமக்கு பெருமை அளிக்கிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த மண்ணில் எத்தகைய சாதனைகளை எல்லாம் சாதித்திருக்கிறார் மாமன்னன் ராஜேந்திரன் என்பதை இங்கே காணொலி காட்சியின் மூலம் நாம் பார்த்தோம். பேசிய சட்டமன்ற உறுப்பினர்களும் சுட்டிக்காட்டினார். இந்த பகுதியிலே பிறந்த மாமன்னன் ராஜேந்திரன் ராஜராஜ சோழனின் மகன், மதுராந்தகன் என்ற இயற்பெயர் கொண்டவன். தமிழ்நாடு என்ற எல்லையை தாண்டி, சோழ நாடு என்ற எல்லையை தாண்டி வடக்கே ஒடிசா வரையில், மத்திய பிரதேசம், இன்றைய வங்கதேசம், இன்றைய மேற்கு வங்கம், பிறகு மலேசியா, லட்சத்தீவுகள் என்று தெற்காசிய பகுதிகள் முழுவதும் படையெடுப்பு நடத்தி வென்று சாதித்து காட்டிய ஒரு மாமன்னனாக வரலாற்றில் இடம் பிடித்திருக்கிறார். இலங்கை உட்பட, மாலத்தீவு உட்பட. கங்கை கொண்டான் என்றால் கங்கை வரையில் சென்று வெற்றி பெற்றான் என்ற பெருமைக்குரியவர். அதுதான் கங்கை கொண்ட சோழபுரம். இது சோழ நாடு. ஆனால் இந்த நாடு கங்கையை கொண்டது என்றால் கங்கையை வென்றது. அங்கிருந்து